Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பண்ணிட்டு வரோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது ஜஸ்ட் டயல். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ஆக்சுவலாக இவங்களுக்கு கியூ த்ரீ ரிசல்ட் வந்துருச்சு. அதனால annualised analysis Q three result ரெண்டுத்தையுமே கம்பைன் பண்றோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஒன்பதுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல ஆயிரத்தி முப்பத்தி அஞ்சு அப்படிங்கிற லெவல்ல ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலா ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் to equity almost zero. P E and P B பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ நம்ம புக் வேல்யூ கால்குலேஷன் போடுவோம். பிபி நம்ம வந்து மேக்ஸ் நம்மளுடைய லிமிட் வந்து அஞ்சுன்னு வச்சிருப்போம். இப்போ அஞ்சுன்னு வச்சோம்னா நானூத்தி எழுபத்தி மூணுக்கு ரெண்டாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி அஞ்சுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னும் அவன் அதையே தொடல. அப்ப ரெண்டாயிரத்தி முந்நூறு ரெண்டாயிரத்தி நானூறுங்கிற அந்த ரேஞ்சுக்கு ஆன வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இது இந்த வருஷமே நடக்கலாம், இல்லாட்டி ரெண்டு வருஷத்துல கூட நடக்கலாம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல எட்டு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அஞ்சு பேர் பை சொல்லியிருக்காங்க, ஒருத்தர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, ரெண்டு பேர் ஸ்ட்ராங்கா செல் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட் பார்ப்போம். நெட் கேஷ் ஃப்ளோ, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனுவல் ரிப்போர்ட் பிரகாரம் நெட் கேஷ் ஃப்ளோ நூத்தி முப்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் நாற்பத்தஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன்ஸும் பாசிட்டிவா இருக்கு, நெட் கேஷ் ஃப்ளோவும் பாசிட்டிவா இருக்கு. இது ஒரு பாசிட்டிவ் சைன்ஸ். பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் share holders fund increase incremental ட்ரெண்ட்ல தான் இருக்கு. அது ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டோட இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல ஃபைவ் இயர்ஸ் சிஜிஆர் முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் ஆகும், த்ரீ இயர்ஸ் சிஜிஆர் நாற்பத்தி ஏழு பர்சன்டாகவும் இருக்கு. அதுல ரிசர்வ்ஸ் அண்ட் சர்ப்ளஸோடைய சிஜிஆர் நம்ம பார்த்தோம்னா முப்பத்தி நாலு பர்சன்ட் ஃபைவ் இயர்ஸ்க்கும் நாற்பத்தி எட்டு பர்சன்ட் த்ரீ இயர்ஸ்க்கும் ரிசர்வ்ஸ் அண்ட் சர்ப்ளஸோடைய இன்க்ரிமெண்ட் பாசிட்டிவா இருக்கு. ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஆனுவல் ரிப்போர்ட் பிரகாரம் நெட் ப்ராஃபிட் நூத்தி இருபத்தி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவல் ரெவென்யூ முப்பத்தாறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவங்களுடைய ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பதினாறு பர்சன்டாகவும் எபிட் மார்ஜின் முப்பத்தெட்டு பர்சன்டாகவும் நெட் ப்ராஃபிட் மார்ஜின் முப்பத்தி நாலு பர்சன்டாகவும் இருக்கு. நான் ஃப்ராக்ஷனை விட்டுட்டு சொல்லியிருக்கிறேன். அப்ப நெட் ப்ராஃபிட்டும் நல்லா ஹையா இருக்கு, எபிட்டும் நல்லா ஹையா இருக்கு, ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜினும் வந்து நார்மலா இருக்கு. ஹைன்னே சொல்லலாம் கிட்டத்தட்ட, ஏன்னா நம்ம பதினெட்டுக்கு நம்ம சொல்லுவோம், அதுவுமே ஹையா இருக்கு.
இப்படிப்பட்ட இந்த சூழல்ல நமக்கு வந்து பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து நாற்பத்தி ரெண்டுங்கிற லெவல்ல இபிஎஸ் நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஏழுங்கிற லெவல்ல இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதோட குரோத் ரேட் பார்த்தோம்னா குரோத் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பத்தொன்பது புள்ளி மூணுல இருந்து இது வந்து நாற்பத்தி ரெண்டுன்னு வந்திருக்கு. அதாவது ரெண்டு மடங்கு தாண்டி போயிருக்கு. அப்ப சப்சிக்வெண்டா வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு என்ன எதிர்பார்க்கிறாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு என்ன எதிர்பார்க்கிறாங்கன்னு பாக்குறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடியது ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகும், குரோத் ஆகும்னு எதிர்பார்க்கிறாங்க. அப்படி வந்தது அப்படின்னு சொன்னா ஆவரேஜ் எஸ்டிமேஷன் அறுபத்தி ஆறு புள்ளி அஞ்சாவும் ஹை எஸ்டிமேஷன் அறுபத்தி ஏழு புள்ளி அஞ்சாவும் இருக்கு. லோ எஸ்டிமேஷனே அறுபத்தி அஞ்சு புள்ளி மூணுன்னு இருக்கு. அப்ப ஏற்கனவே எடுத்ததை காட்டிலும் இருபது ரூபா கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது இந்த இடத்துல தெரியுது. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு என்ன பாசிபிலிட்டிஸ் இருக்கு? இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு இபிஎஸ் நம்ம பார்க்கும்போது அறுபத்தி மூணு புள்ளி ரெண்டு அப்படின்னு ஆவரேஜ் குறையுது. அப்ப ஹை எஸ்டிமேஷன் அறுபத்தி ஏழுன்னு அதே லெவல்ல மெயின்டைன் ஆகுது. இப்ப இந்த இடத்துல நம்ம வந்து என்னுடைய புரிதல் என்ன அப்படின்னு சொன்னாக்க, இவன் இந்த வருஷம் இபிஎஸ் என்ன எடுக்கிறானோ அதுக்கு ஏத்துவோம் அப்படிங்கிற லெவலுக்கு அந்த ஆனுவல் ரிசல்ட்டை ஒட்டி மாத்திரமே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்கோ அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. இப்ப கரண்டா இபிஎஸ் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறாங்கிறத குவார்டர்லி ரிசல்ட்ல இருந்து பார்க்கணும். இப்ப தேர்ட் குவார்டர் ரிசல்ட் வந்துருச்சு. இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ ஏழு புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனா கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ரெவென்யூ ஒரு முப்பது கோடி ரூபாய்க்கு குறைஞ்சிருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு கோடி ரூபாய்க்கு குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் மூணு ரூபா குறைஞ்சு பதினஞ்சு ரூபா நாற்பது பைசான்னு இருக்கு. போன குவார்டர்ல பதினெட்டு ரூபா பத்து பைசான்னு இருந்தது. அப்ப இபிஎஸ் உடைய டிடிஎம் இன்னமும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. நாலு ரூபா கூடி நாலு ரூபா எழுபது பைசாவே கூடி இருக்கு. கரெக்டா சொன்னா அறுபத்தி மூணு ரூபா எண்பது பைசா அப்படிங்கிற இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் இருக்கு. அப்ப இதுக்கு என்ன காரணம்? ஏற்கனவே வந்து அவன் வந்து பத்து ரூபாய் எண்பது பைசா எக்ஸிட் ஆயிருக்கிறான், பதினஞ்சு ரூபா நாலு நாற்பது பைசா இன் ஆயிருக்கிறான். அதனால அந்த அஞ்சு ரூபா டிஃபரன்ஸ் அப்படியே இங்க ரிஃப்ளெக்ட் ஆயிருச்சு. இப்ப அடுத்ததுக்கு வந்து இருக்கக்கூடிய சேலஞ்ச் என்னன்னா பதிமூணு ரூபா அறுபது பைசா எக்ஸிட் ஆக போகுது. அப்ப பதிமூணு ரூபா அறுபது பைசாக்கு மேலையும் எடுக்கணும். அதே சமயத்துல இந்த சேலஞ்சு இந்த குவார்டர் டிசம்பர் குவார்டருக்கு பதினஞ்சு ரூபா நாற்பது பைசா எடுத்திருக்கிறான், அதுக்கும் மேலே எடுக்கணும். அப்படி எடுத்தா தான் இது மேல புஷ்அப் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்ப பதிமூணு ரூபா அறுபது பைசாக்கு கீழே எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது கரெக்ஷன் கொஞ்சம் பெரிய லெவல்ல வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதனால நம்ம ஒவ்வொரு குவார்டர்லி ரிசல்ட்டையும் இதை பார்த்து தான் நம்ம வந்து முடிவு இது வந்து டிசிஷன்ஸ் வந்து ப்ராப்பரா எடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை.
இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து, எம்எஃப்பும் சரி எஃப்ஐஎஸும் சரி தன்னோட ஹோல்டிங்ல எந்த சேஞ்சஸும் இவங்க பண்ணல. இந்த இபிஎஸ் தகவல்களை தூக்கி நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டிருக்கிறோம். நமக்கு வரக்கூடிய இபிஎஸ் ஓட டிடிஎம் லெவல் அறுபத்தி நாலுன்னு இருக்கு. அது வந்து அறுபத்தி ஆறுக்கான எக்ஸ்டென்ஷன் வாய்ப்பு இருக்கு. இப்ப மூணு குவார்டரோட குமுலேட்டிவ் இபிஎஸ் ஐம்பதுன்னு இருக்கு. ஃபேர் பிரைஸ் எண்ணூத்தி இருபத்தி மூணு. அப்ப எண்ணூத்தி இருபது கீழே இறங்கினான்னா எண்ணூத்தி இருபத்தி மூணுக்கு கீழே வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. அப்படி வந்தான்னா ரொம்ப சீப்பா கிடைக்குதுன்னு அர்த்தத்தை நம்ம எடுத்துக்கிறோம். இப்ப நார்மல் மூவ்மெண்ட்ல நமக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்தியாவோட மார்க்கெட் மூவ்மெண்ட்டோட பிஹேவியருக்கு ஏத்த மாதிரி இதோட பிரைஸ் ரேஞ்ச் என்னவா இருக்கு அப்படின்னு சொன்னா ஆயிரத்தி நூத்தி எழுபதுல இருந்து ஆயிரத்தி அறுநூத்தி அறுபதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்ப பிளாஸ்ட் கால்குலேஷன்ல ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி எட்டுல இருந்து ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு இது ஒரு வாய்ப்பு. அதை உடைச்சு மேல போறான்னா அவன் நாலாயிரத்தி முந்நூறுக்கான சான்சஸ் இருக்குன்னு பிளாஸ்ட்ல கொண்டு வரான். இது பிளாஸ்ட் ஆனா தான். நார்மல் மூவ்மெண்ட்டுக்குள்ள வந்துருச்சுன்னா இதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏன்னா புக் வேல்யூவுக்கு ரெண்டாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு தான் வருது. அப்ப எக்ஸ்போனன்ஷியல்ல நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு சொன்னாக்க, எக்ஸ்போனன்ஷியல்ல பிரேக் பாயிண்ட் ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி மூணு, அதை உடைச்சு போனான்னா நாலாயிரத்தி நானூறுக்கான வாய்ப்பு இருக்கு. அது பிளாஸ்ட் ஆகும்போது. அப்ப இந்த குவார்டர்ல நம்ம என்ன எதிர்பார்க்கலாம்? ஒண்ணு வந்து பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு எதிர்பார்க்கலாம். அதை உடைச்சு கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி போறான் அப்படின்னு சொன்னாக்க ரெண்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத எதிர்பார்க்கலாம். இது நார்மல் மூமெண்ட்ல. பிளாஸ்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னா மூணாயிரம் நாலாயிரம்னு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனா பிளாஸ்ட் ஆகுமா அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் மார்க்கு. காரணம் என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இபிஎஸ் ஓட எஸ்டிமேஷன் மெயின்டைன் தான் ஆகுதே தவிர்த்து அது வந்து மேல அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகல அப்படிங்கிறத நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கணும். அதனால ஆரம்பத்துல கொஞ்சம் நல்லா கொஞ்சம் கீழே அடிச்சு விட்டுட்டு அடுத்த குவார்டருடைய ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் கீழே சப்போர்ட் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா மேலே ஏறுவாங்களா அப்படிங்கிறதும் என்னுடைய பார்வை. அதனால கொஞ்சம் பொறுமையா இதை ஹேண்டில் பண்ணும்போது நல்ல நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்ப இதுல கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளுடைய சார்ட்ல நம்ம போட்டுட்டோம். இப்ப சார்ட்ல வந்து எஸ் ஒன் அப்படிங்கிறது தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல இருந்து ஆயிரத்தி நூத்தி ஐம்பது. இவன் வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுக்கு கிட்டக்க வந்துட்டு இப்ப மேல வந்து மிட் பாயிண்ட் மிட் பாயிண்ட்டை உடச்சு கொஞ்சம் தூரம் போயிட்டு திருப்பி இந்த மிட் பாயிண்ட்டுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கிறான். இந்த எஸ் ஒன் ரீஜனோட மிட் பாயிண்ட் லெவல் ஆயிரத்தி ஐம்பது. எஸ் ஒனோட டோட்டல் ரீஜனா பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல இருந்து ஆயிரத்தி நூத்தி ஐம்பது. இதோடைய மிட் பாயிண்ட் லெவல் ஆயிரத்தி ஐம்பது. இப்ப நம்ம எதிர்பார்க்கிற மாதிரி அடுத்த குவார்டருக்கு, இப்ப நம்ம இந்த இடத்துல அடுத்த குவார்டருக்கான இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா எக்ஸிட் ஆகுது பதிமூணு புள்ளி ஆறு.
இந்த பதிமூணு புள்ளி ஆறோ அதுக்கு கீழேயோ எடுத்தான் அப்படின்னு சொன்னா சப்போர்ட் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா நமக்கு வரக்கூடிய ஆவரேஜ் எஸ்டிமேஷன் பதினாறு. இப்படி பதினாறு வந்தான்னா இப்பவே மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். அப்ப அந்த சைக்கிள் வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சமா கீழே இந்த மாதிரி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணோ இல்ல எஸ் எஸ் ஒன்னுக்கும் எஸ் டூக்கும் நடுவுல இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் ஆன தொள்ளாயிரத்தி ரெண்டோ இல்லாட்டி எஸ் டூ ஆன எண்ணூத்தி ஐம்பத்தி மூணுல இருந்து எழுநூத்தி இருபத்தி மூணுங்கிற ரேஞ்சிலோ எங்கேயாவது டச் பண்ணிட்டு கூட மேலே ஏறலாம். கொஞ்சம் பொறுமையா நம்ம செய்ய வேண்டியது. சரி, இவன் எஸ் ஒன்னோட ஆயிரத்தி நூத்தி ஐம்பதை உடைச்சான் அப்படின்னு சொன்னா நம்ம வந்து கவனத்துல கொள்ள வேண்டிய பிரைஸ் வந்து நம்மளுடைய ஸ்டார்ட் பாயிண்ட், அதாவது சைக்கிள் ஸ்டார்ட் பாயிண்ட் ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி மூணு. அதை உடைச்சு இவன் போகும்போது அவன் இந்த வருஷமே அதை டச் பண்ணிட்டு அது மேல உடைக்க மாட்டாம தான் கீழே அட்ஜஸ்ட் ஆகிட்டு இருக்கிறான். இப்ப இவன் இந்த அட்ஜஸ்ட் ஆகுறது ஒண்ணு எஸ் ஒன்னுடைய லெவல்லையோ இல்லாட்டி மிட் பாயிண்ட் லெவல்லையோ அட்ஜஸ்ட் ஆகலாம். ஆல்ரெடி எஸ் ஒன்னுடைய பாட்டம் லைனை தட்டி தொட்டுட்டு தான் இவன் இப்ப ஒரு கரெக்ஷனா போறான். இது வந்து டவுன் டவுன் ட்ரெண்டோட கரெக்ஷன் பாயிண்டா இருந்ததுன்னா மிட் பாயிண்ட் வரைக்கும் இறங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சரி, இப்ப இந்த நம்மளுடைய ஸ்டார்ட் பாயிண்டான ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி மூணை உடைச்சி இவன் மேல போகும்போது ஆர் ஒன் ரீஜன் ஆயிரத்தி ஐநூத்தி பன்னெண்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு, இதோட மிட் பாயிண்ட் ஆயிரத்தி எழுநூத்தி பத்தொன்பது. அதை உடைச்சு இவன் ஆர் டூ வரைக்கும் போறான்னாக்க ஆர் டூவோட ரேஞ்சு ரெண்டாயிரத்தி அறுபத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு. இதுக்கு நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இரநூறு அந்த ரேஞ்சில் ஒரு மிட் பாயிண்ட் இருக்கு. மிட் பாயிண்ட் வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது. அப்ப என்ன வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மேலே ஏறுனான்னா ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி மூணுங்கிறத உடைச்சு போனான்னாக்க ஆயிரத்தி ஐநூத்தி பன்னெண்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு ஆர் ஒன் ரேஞ்ச், அதோட மிட் பாயிண்ட் ஆயிரத்தி எழுநூத்தி பத்தொன்பது. அதையும் உடைச்சு மேல ஆர் டூ வரைக்கும் போறான் அப்படின்னு சொன்னாக்க ரெண்டாயிரத்தி அறுபத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு, அதோட மிட் பாயிண்ட் ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது. ஆனா நான் எதிர்பார்க்கிறது வந்து என்ன எதிர்பார்க்கிறேங்கிறத சொல்லுவோம். அப்ப கீழே சப்போஸ் கீழே அவன் சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா சப்போர்ட் ஒன்னான தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல இருந்து ஆயிரத்தி ஐம்பது, கீழே தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு உடைச்சான்னா தொள்ளாயிரத்தி ரெண்டு, அதுக்கும் கீழே போனான்னா எஸ் டூ ரேஞ்சான எண்ணூத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து எழுநூத்தி இருபத்தி நாலு இந்த ரேஞ்சில் இருக்கு. இப்ப இவனுக்கு என்ன பிஹேவியருக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு பார்ப்போம். இவன் இந்த மிட் பாயிண்ட்டை உடைச்சிட்டு அடுத்து எஸ்டிபி வரைக்கும் ஏறி இருக்கிறான். அப்படி ஏறி இருக்கிறான் அப்படின்னு சொன்னா அதே பேட்டர்ன் இந்த வருஷமும் ஃபாலோ ஆகுது அப்படின்னு சொன்னாக்க ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி மூணு உடைச்சா அப்படின்னு சொன்னா ரெண்டாயிரத்தி அறுபத்தி நாலுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது என்னுடைய பார்வை. அப்ப ரெண்டாயிரத்தி அறுபத்தி நாலுல நான் ஒரு கோடை போட்டு வச்சுக்கிறேன். ரெண்டாயிரத்தி அறுபத்தி நாலுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது என்னுடைய பார்வை. இந்த பாக்ஸ் இப்ப கரெக்டா நமக்கு தெரிய வந்துடும். இங்க எப்படி இந்த பாக்ஸ் உடைச்சோன்னே இந்த பாக்ஸ் வரைக்கும் போறானோ இந்த ரேஞ்ச் வரைக்கும், அதே மாதிரி இந்த ரேஞ்சை உடைக்கும் போது ரெண்டாயிரத்தி அறுபத்தி நாலுங்கிற ரேஞ்சுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குங்கிறது என்னுடைய பார்வை.
அதுக்கு மார்க்கெட்டில் ரியாலிட்டியில் என்ன வருதுங்கிறத பார்ப்போம். இவனுடைய பெர் ப்ரொவைடட் இவனுடைய பெர்ஃபார்மன்சஸ் நல்லா இருக்கணும், ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ பாசிட்டிவாக இருக்கணும், இபிஎஸும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் இருக்கணும். அப்படி நல்ல பெர்ஃபார்மன்சஸ் கொடுத்தான்னா இந்த மாதிரி ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.